நான் பிரம்மம், ஐ ஆம் that. Nisargadatta Maharaj. 7. மனம். கேட்பவர்: மிகவும் தகுதி வாய்ந்தவர்களால் சுவாரஸ்யமாக எழுதப்பட்ட புத்தகங்களில் உலகத்தின் மாயத்தன்மை மறுக்கப்பட்டுள்ளது. அதன் கடந்து போகும் தன்மை பற்றி இல்லாவிட்டாலும் அவர்களின் கூற்றுப்படி கீழ்நிலையிலுள்ள மேல்நிலை வரை இருப்பவைகளில் ஒரு மரபு உள்ளது. வெளிப்படையான அல்லது அறியக்கூடிய உச்சநிலை இல்லாமல் ஒவ்வொரு நிலையிலும் உயிரினத்தின் சிக்கலான தன்மை விழிப்புணர்வின் ஆழம், விசாலம் மற்றும் தீவிரத்தை சாத்தியப்படவும் வெளிப்படுத்தவும் செய்கின்றது. விழிப்புணர்வின் வளர்ச்சிக்காகவும் வளமூட்டுவதற்காகவும் வடிவங்களின் பரிணாமம் மற்றும் அதன் அளவற்ற சாத்தியக்கூறுகளை வெளிப்படுத்துதல் என்னும் ஒரு மிக உயர்ந்த சட்டம் எல்லாவற்றிலும் ஊடாக ஆளுகை செய்கிறது. மகராஜ், அது அவ்வாறோ அவ்வாறு இல்லாமலோ இருக்கலாம். அவ்வாறு இருந்தாலும் அது மனதின் பார்வையில் மட்டுமே. ஆனால் நிஜத்தில் முழு பிரபஞ்சமும் விழிப்புணர்வில் சித்தாகாசத்தில் மட்டுமே உள்ளது. நானோ என் நிலையை பூரணத்தில் பரமகாஸ் இருத்தியுள்ளேன். தூய இருத்தலில் விழிப்புணர்வு உருவாகிறது. விழிப்புணர்வில் உலகம் தோன்றி மறைகிறது. இங்கு உள்ளவை அனைத்தும் நானே, இருக்கும் அனைத்தும் என்னுடையவையே. எல்லா ஆரம்பங்களுக்கும் முன்பும் எல்லா முடிவுகளுக்கும் பின்பும் நான் இருக்கிறேன். எல்லாமும் என்னுள் நான் என்பதில் இருக்கின்றன. அது ஒவ்வொரு உயிர் வாழும் ஐந்து விழும் ஜந்துவிலும் பிரகாசிக்கிறது. நான் இல்லாமல் இருப்பில்லாமையை கூட நினைத்து பார்க்க முடியாது. எது நடந்தாலும் அதை பார்க்க நான் அங்கு இருக்க வேண்டும். கேட்பவர், நீங்கள் எதற்காக இந்த உலகம் இருப்பதை மறுக்க வேண்டும்? மகராஜ், நான் உலகத்தை மறுக்கவில்லை. நான் அதை விழிப்புணர்வில் தோன்றுவதாக பார்க்கிறேன். அது அறியாததின் அளவற்ற தன்மையில் உள்ள அறிந்ததின் மொத்தமாகும். தோன்றுவதும் முடிவதும் வெறும் தோற்றங்களே. உலகம் காணப்படுவதாக சொல்லலாம், ஆனால் இருப்பதாக சொல்ல முடியாது. தோற்றங்கள் ஒரு கால அளவில் நீண்டதாகவும் இன்னொன்றில் குறுகியதாகவும் இருக்கலாம். ஆனால் முடிவில் ஒன்றே. காலத்திற்குட்பட்ட எதுவும் கனநேர தன்மையுடையது, அதில் மெய்த்தன்மை இல்லை. கேட்பவர், உங்களை சுற்றியுள்ள மெய்யான உலகத்தை நிச்சயமாக நீங்கள் பார்க்கிறீர்கள். நீங்கள் மிக இயல்பாக நடந்து கொள்வது போல தெரிகிறது. மகராஜ், உனக்கு அப்படி தோன்றுகிறது. உன் விழிப்புணர்வு புலம் முழுவதும் ஆக்கிரமித்துள்ளது. எனக்கு ஒரு துகள் போன்றது. உலகம் இருக்கின்றது, ஆனால் ஒரு கணம் மட்டுமே. உன் ஞாபகம்தான் இந்த உலகம் தொடர்வதாக உன்னை நினைக்க வைக்கிறது. நான் ஞாபகத்தால் வாழ்வதில்லை. விழிப்புணர்வில் ஒரு கண நேர தோற்றமாக உலகத்தை அது உள்ளவாறு நான் பார்க்கிறேன். கேட்பவர், உங்கள் விழிப்புணர்விலா?
மகராஜ், எனக்கு மற்றும் என்னுடையது என்னும் கருத்துக்கள் மற்றும் நான் என்பது கூட விழிப்புணர்வில் இருக்கின்றன. கேட்பவர், அப்படியானால் உங்கள் பூரணமான இருப்பு பரமஹாஸ் விழிப்புணர்வில்லாமையில் இருக்கிறதா? மகராஜ், விழிப்புணர்வில்லாமை என்னும் கருத்து கூட விழிப்புணர்வில்தான் உள்ளது. கேட்பவர், அப்படியானால் நீங்கள் உச்ச உயர்வான நிலையில் இருப்பதாக எப்படி சொல்கிறீர்கள்? மகாராஜ், ஏனெனில் நான் அதில் இருக்கிறேன். அதுதான் இயல்பான ஒரே நிலை. கேட்பவர், அதை நீங்கள் விவரிக்க முடியுமா? மகாராஜ், காரணமற்றது, சுதந்திரமானது, தொடர்பற்றது, பகுக்க முடியாதது, இயற்றப்படாதது, அசைக்க முடியாதது, எந்த கேள்வியும் கேட்க முடியாதது, முயற்சியினால் அடைய முடியாதது என்று மறுப்பதால் மட்டுமே விவரிக்க முடியும். ஒவ்வொரு நேர்மறையான விளக்கமும் ஞாபகத்திலிருந்து வருகிறது. அதனால் அது பொருந்தாது. இருப்பினும் என் நிலை மிகவும் பிரத்யட்சமானது. அதனால் அது சாத்தியமானது, தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியது, அடையக்கூடியது. கேட்பவர், இந்த கணத்தில் சூன்யமான மனோநிலையில் நீங்கள் கால வரையறையின்றி மூழ்கி இருக்கிறீர்கள் அல்லவா? மகாராஜ், சூன்யமான மனோநிலையும் மனம் சார்ந்தது மற்றும் வாய்மொழி தனமானது. அது தூங்கும் போது மயக்கத்திலும் மறைகிறது. ஒரு காலத்தில் மீண்டும் தோன்றுகிறது. தற்பொழுதில் காலமற்று நான் என் சுய நிலையில் இருக்கிறேன். கடந்ததும் வரப்போவதும் மனதில் மட்டுமே உள்ளன. நான் தற்பொழுதில் இருக்கிறேன். கேட்பவர், உலகமும் கூட தற்பொழுதில் உள்ளது. மகாராஜ், எந்த உலகம்? கேட்பவர், நம்மை சுற்றி உள்ள உலகம். மகாராஜ், அது உன் மனதில் நீ வைத்து கொண்டுள்ள உலகம், என்னுடையது அல்ல. நான் உன்னுடன் பேசுவது கூட உன் உலகத்தில் மட்டும்தான் உள்ளது என்னும்போது என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? என் உலகம் உன்னுடையதை போன்றது என்று நீ நம்ப எந்த காரணமும் கிடையாது. என் உலகம் மெய்யானது, உண்மையானது. அது உள்ளபடியே பார்க்கப்படுகிறது. ஆனால் உன்னுடையதோ உன் மனநிலையை பொறுத்து தோன்றி மறைகிறது. உன் உலகம் உனக்கு அந்நியமானது மற்றும் தவறாக வழி நடத்துவது. ஆகையால் அதன் மேல் உனக்கு பயம். என் உலகம் நானே. நான் அடைய வேண்டிய இடத்தில் இருக்கிறேன். கேட்பவர், நீங்களே உலகம் என்றால் அதை பற்றி எப்படி உங்களுக்கு உணர்வு இருக்க முடியும்? விழிப்புணர்வு என்பது அதனால் உணரப்படும் பொருளை விட வேறுபட்டது அல்லவா? மகாராஜ், விழிப்புணர்வும் உலகமும் ஒன்றாக தோன்றி மறைகின்றன. அதனால் அவை ஒரே நிலையில் இரு பரிமாணங்கள். கேட்பவர், தூக்கத்தில் நான் இல்லை, உலகம் தொடர்கிறது. மகாராஜ், உனக்கு எப்படி தெரியும்? கேட்பவர், விழிக்கும் போது நான் தெரிந்து கொள்கிறேன். என் ஞாபகம் எனக்கு சொல்கிறது.
மகராஜ், ஞாபகம் மனதில் உள்ளது. மனம் தூக்கத்தில் தொடர்கிறது. கேட்பவர், மனதின் பகுதி இல்லாமல் போகிறது. மகராஜ், ஆனால் மனதின் உலகத்தை பற்றிய படம் பாதிக்கப்படுவதில்லை. மனம் இருக்கும் வரை உன் உடலும் உன் உலகமும் அங்கு உள்ளன. உன் உலகம் மனதால் ஆனது, அக சார்புடையது, மனதால் சூழப்பட்டது, பின்னமானது, தற்காலிகமானது, தனிப்பட்டது, ஞாபக கயிற்றில் ஊசலாடுவது. கேட்பவர், உங்களுடையதும் அது போன்றதுதானே? மகராஜ், இல்லை இல்லை, நான் மெய்த்தன்மையால் ஆன உலகத்தில் வாழ்கிறேன். ஆனால் உன்னுடையதோ கற்பனையால் ஆனது. உன் உலகம் தனிப்பட்டது, உன்னுடையது பகிர்ந்து கொள்ள முடியாதது, மிக நெருக்கமாக உனக்கு சொந்தமானது. யாரும் அதில் நுழைய முடியாது. நீ பார்ப்பதை போல பார்க்க முடியாது, நீ கேட்பதை போல கேட்க முடியாது, உன் உணர்ச்சிகளை உணர முடியாது, உன் எண்ணங்களை எண்ண முடியாது. உன் உலகத்தில் எப்போது மாறிக்கொண்டே இருக்கின்ற உன் கனவுகளில் சூழப்பட்டு நீ உண்மையில் தனித்து இருக்கிறாய். அதை நீ வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்கிறாய். என் உலகம் ஒரு திறந்த உலகம், எல்லோருக்கும் பொதுவானது, எல்லோராலும் தொடர்பு கொள்ளக்கூடியது. என் உலகத்தில் உள்நோக்கிய பார்வை, அன்பு, உண்மையான தரம் ஆகியவை உள்ளன. அதில் தனி நபர்தான். மகராஜ், ஆம், உன்னால் முடியும். உன் வாழ்க்கையை அது வருவது போல வாழ். ஆனால் உஷாராக கவனத்துடன் நிகழும் ஒவ்வொன்றையும் அது நிகழ்வது போல அனுமதித்து இயல்பானவற்றை இயல்பாக செய்து கொண்டு துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் வாழ்க்கை கொண்டு வருவது போல எடுத்துக்கொண்டு இதுவும் ஒரு வழி. கேட்பவர், நன்று. அப்படியானால் நான் திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டு வியாபாரம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்கலாமா? மகாராஜ், கண்டிப்பாக நீ சந்தோஷமாகவோ சந்தோஷம் இல்லாமலோ இருக்கலாம். சகஜமாக எடுத்துக்கொள். கேட்பவர், இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் வேண்டும். மகாராஜ், உண்மையான சந்தோஷத்தை மாறக்கூடிய மற்றும் கடந்து போகின்ற பொருட்களில் காண முடியாது. சுகமும் துக்கமும் தாட்சண்யமின்றி மாறி மாறி வருபவை. சுகம் சுயத்திலிருந்து வருகிறது, அது சுயத்தில் மட்டுமே காணலாம். உன் உண்மையான சுயரூபத்தை கண்டுபிடி, மற்றவையெல்லாம் அதனுடன் வரும். கேட்பவர், என் ஸ்வரூபம் அமைதியும் அன்பும் என்றால் அது ஏன் நலம் இல்லாமல் இருக்கிறது? மகாராஜ், உன் ஸ்வரூபம் நலமற்று இருக்கவில்லை, ஆனால் மனதில் மேல் அதன் பிரதிபலிப்பு தான் நலமற்று இருக்கிறது. ஏனெனில் மனம் நலமற்று இருக்கிறது. அது நீரின் மேல் தோன்றும் நிலவின் பிம்பம் காற்றால் அலைக்கழிக்கப்படுவது போன்றது. வாசனா என்னும் காற்று மனதை கலக்கி மனதில் நான் என்பதன் பிரதிபலிப்பு மாற்றம் அடைவது போல தோன்றச் செய்கிறது. ஆனால் இந்த அசைவு, அமைதியின்மை, சுகம், துக்கம் எனும் கருத்துக்கள் எல்லாம் மனதில் உள்ளன. சுய மனதை தாண்டி நிற்கிறது பிரக்னையுடன், ஆனால் மனதோடு சேராமல்.
கேட்பவர், அந்த சுயத்தை அடைவது எப்படி? மகாராஜ், பிரத்யட்சமாக நீதான் சுயம். இங்கேயே இப்பொழுதே மனதை தனித்து விட்டுவிடு. விழிப்புடனும் அக்கறையில்லாமலும் இரு. அப்போது உஷாராக, ஆனால் பற்றுதல் இல்லாமல் நிகழ்வுகள் வருவதையும் போவதையும் கவனித்துக் கொண்டிருப்பது உன் உண்மையான இயல்பின் ஒரு தன்மை என்று அறிவாய். கேட்பவர், மற்ற தன்மைகள் என்ன? மகாராஜ், தன்மைகள் அளவற்றவை. ஒன்றை தெளிவாக அறிந்து கொள், அப்போது எல்லாவற்றையும் அறிவாய். கேட்பவர், எனக்கு பயன்படும் சிலவற்றை பற்றி சொல்லுங்கள். மகாராஜ், உனக்கு என்ன தேவை என்று நீயே நன்கு அறிவாய். கேட்பவர், நான் அமைதியற்று இருக்கிறேன். நான் அமைதியை எப்படி அடைவது? மகாராஜ், எதற்காக அமைதி வேண்டும்? கேட்பவர், சந்தோஷமாக இருக்க. மகாராஜ், நீ இப்போது சந்தோஷமாக இல்லையா? கேட்பவர், இல்லை. மகாராஜ், எது உன்னை சந்தோஷமில்லாமல் செய்கிறது? கேட்பவர், எனக்கு தேவையில்லாதவை என்னிடம் இருக்கின்றன. என்னிடம் இல்லாதவற்றை நான் வேண்டுகிறேன். மகாராஜ், அதை நீ ஏன் திருப்பக்கூடாது? உன்னிடம் உள்ளவற்றை தேவையாக நினை. உன்னிடம் இல்லாததை பற்றி அக்கறை கொள்ளாதே. கேட்பவர், இன்பம் தருபவைகளை நான் வேண்டுகிறேன், துன்பம் தருபவை எனக்கு வேண்டாம். மகாராஜ், எது இன்பமானது எது இல்லை என்று உனக்கு எப்படி தெரியும்? கேட்பவர், கடந்த கால அனுபவங்களின் மூலம்தான். மகாராஜ், ஞாபகத்தால் வழி நடத்தப்பட்டு நீ சந்தோஷமானதை வேண்டி சந்தோஷமில்லாததை ஒதுக்குகிறாய். அதில் வெற்றி பெற்றாயா? கேட்பவர், இல்லை. சந்தோஷம் நிலைப்பதில்லை, துன்பம் மறுபடியும் வருகிறது. மகாராஜ், எந்த துன்பம்? கேட்பவர், இன்பத்தின் மேல் ஆசை, துக்கத்தின் மேல் பயம், இரண்டுமே அமைதியின்மையின் நிலைகள். களங்கமில்லாத இன்பம் என்னும் நிலை உள்ளதா? மகாராஜ், உடல் ரீதியானதோ மனம் சார்ந்ததோ எல்லா இன்பத்திற்கும் ஒரு கருவி தேவை. உடல் மற்றும் மனக்கருவிகள் பொருட்களால் ஆனவை. அவை சோர்ந்து போய் தேய்ந்து போய்விடும். அவை கொடுக்கும் இன்பங்கள் தாக்கத்திலும் காலத்திலும் அளவானவை. உன் எல்லா இன்பங்களுக்கும் துன்பம் பின்புலமாக உள்ளது. நீ துன்பப்படுவதால் சந்தோஷத்தை வேண்டுகிறாய். ஆனால் மற்றொரு புறம் இன்பத்தை தேடுவதே துன்பத்திற்கு காரணமாகிறது. இது ஒரு முடிவற்ற குரூரமான சுழல். கேட்பவர், என் குழப்பத்தின் காரணம் புரிகிறது, ஆனால் அதிலிருந்து மீள வழி தெரியவில்லை. மகாராஜ், உன் குழப்பத்தின் காரணத்தை ஆராய்ந்தாலே வழி புலப்படும். உன் குழப்பம் உன் மனதில்தான் உள்ளது. அது குழப்பத்தை ஒருபோதும் எதிர்க்கவில்லை, போராடவும் இல்லை. அது துன்பத்திற்கு மட்டுமே எதிராக இயங்குகிறது. கேட்பவர், அப்படியானால் நான் குழப்பத்திலேயே இருக்க வேண்டியதுதானா?
மகராஜ், விழிப்புடன் இரு. குழப்பத்தை பற்றி வினவு, கவனி, விசாரணை செய். அதை பற்றி எல்லாவற்றையும் கற்றுக்கொள். அது எப்படி இயங்குகிறது என்று பார். அது உனக்கும் மற்றவர்களுக்கும் என்ன செய்கிறது என்று பார். குழப்பத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதனால் குழப்பத்திலிருந்து தெளிந்து விடுவாய். கேட்பவர், என்னை எனக்குள் பார்த்தால் என் உறுதியான ஆசை ஒரு நினைவு சின்னத்தை, என்னை தாண்டி நிற்கும் ஒன்றை நான் உருவாக்க வேண்டும் என்பது. ஒரு வீடு, மனைவி, குழந்தை ஆகியவற்றை பற்றி நான் நினைக்கும் போது கூட அது தொடர்ந்து இருக்கக்கூடிய உறுதியான அத்தாட்சியாக எனக்கு இருப்பதால் தான் அவ்வாறு தோன்றுகிறது. மகாராஜ், சரி, உனக்காக ஒரு நினைவு சின்னத்தை கட்டு. அதை எவ்வாறு செய்வதாய் உத்தேசம்? கேட்பவர், அது நிரந்தரமானதாக இருக்கும் வரை என்ன கட்டுகிறேன் என்பது முக்கியம் இல்லை. மகாராஜ், கண்டிப்பாக எதுவுமே நிலையானதல்ல என்று நீயே பார்க்கலாம். எல்லாமும் தேய்ந்து போகின்றன, உடைந்து போகின்றன, கரைந்து போகின்றன. நீ எதன் மீது கட்டுகிறாயோ அந்த நிலமே பிளவுபடும். எல்லாவற்றையும் தாண்டி நிற்கின்ற எதை நீ கட்ட முடியும்? கேட்பவர், புத்தி பூர்வமாகவும் சொல்வடிவிலும் எல்லாமும் கடந்து போகக்கூடியவை என்று எனக்கு தெரிகிறது. இருப்பினும் என் இதயம் எப்படியாவது நிலைத்த தன்மையை வேண்டுகிறது. நிலையான ஒன்றை உருவாக்க நான் விரும்புகிறேன். மகாராஜ், அப்படியானால் அதை நீ நிலைத்திருக்கும்படியான ஒன்றால் கட்ட வேண்டும். அப்படி நிலைத்திருக்கும் என்ன ஒன்று உன்னிடம் உள்ளது? உன் உடலோ அல்லது மனமோ நிலைத்திருக்காது. நீ வேறு எங்காவது தான் பார்க்க வேண்டும். கேட்பவர், நான் நிலைத்த தன்மையை வேண்டுகிறேன், ஆனால் அதை எங்கேயும் பார்க்க முடியவில்லை. மகாராஜ், நீ நிலைத்தவன் இல்லையா? கேட்பவர், நான் பிறந்தேன், நான் இறந்து விடுவேன். மகாராஜ், நீ பிறப்பதற்கு முன் இருக்கவில்லை என்றும் இறந்த பிறகு இப்போது நான் இல்லை என்றும் உன்னால் உண்மையாக சொல்ல முடியுமா? உன் சொந்த அனுபவத்திலிருந்து உன்னால் நீ இல்லை என்று சொல்ல முடியாது. உன்னால் நான் உள்ளேன் என்றுதான் சொல்ல முடியும். மற்றவர்கள் கூட நீ இல்லை என்று சொல்ல முடியாது. கேட்பவர், தூக்கத்தில் நான் என்பது இல்லை. மகாராஜ், இது மாதிரியான மேலோட்டமான வார்த்தைகளை சொல்வதற்கு முன்னால் உன் விழித்த நிலையை கூர்ந்து ஆராய்ந்து பார். அப்போது மனம் வெறுமையாகவும் செயல்படாமலும் இருக்கும்போது அது பல இடைவெளிகளுடன் இருப்பதை பார்ப்பாய். முழுவதும் விழித்திருக்கும் போது கூட எவ்வளவு குறைவாக நீ ஞாபகம் வைத்திருக்கிறாய் என்று கவனி. தூங்கும் போது நீ விழிப்புணர்வுடன் இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாது. உனக்கு ஞாபகம் இல்லை, அவ்வளவுதான். ஞாபகத்தில் உள்ள ஒரு இடைவெளி கண்டிப்பாக விழிப்புணர்வில் உள்ள இடைவெளி ஆகாது. கேட்பவர், என் ஆழ்ந்த தூக்க நிலையை என்னால் ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியுமா? மகாராஜ், கண்டிப்பாக. உன் விழித்த நிலையில் உள்ள கவனிப்பற்ற இடைவெளிகளை தவிர்க்கும் போது படிப்படியாக நீ தூக்கம் என்று சொல்கின்ற மனம் ஈடுபடாமல் இருக்கும் நீண்ட இடைவெளிகளை போக்கி விடுவாய். நீ தூங்குகின்றாய் என்னும் பிரக்ஞை உனக்கு இருக்கும். கேட்பவர், இருப்பினும் நிலைத்த தன்மை, இருத்தலின் தொடர்ந்த தன்மை என்னும் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை.
மகராஜ், நிலைத்த தன்மை என்பது காலம் செயல்படுவதால் ஏற்படுத்தப்பட்ட வெறுமனே ஒரு கற்பனை மட்டுமே. காலம் ஞாபகத்தை சார்ந்துள்ளது. நிலைத்த தன்மை என்றால் காலம் பூராவும் இருக்கின்ற தவறாத ஞாபகம் என்று நீ கருதுகிறாய். நீ மனதை சாசுவதப்படுத்த பார்க்கிறாய், அது முடியாது. கேட்பவர், அப்படியானால் எது சாசுவதம்? மகராஜ், காலத்தால் மாறாத ஒன்று எதுவோ அதுதான். கடந்து போகின்ற ஒன்றை நீ சாசுவதப்படுத்த முடியாது. மாற்றமில்லாததுதான் சாசுவதம். கேட்பவர், நீங்கள் சொல்லும் பொதுவான கருத்து எனக்கு பரிச்சயமானதுதான். நான் அதிகப்படியான அறிவை தேடவில்லை. நான் வேண்டுவதெல்லாம் அமைதிதான். மகராஜ், நீ வேண்டும் அமைதி கேட்டால் உனக்கு கிடைக்கும். கேட்பவர், நான் கேட்கிறேன். மகராஜ், நீ முழு மனதுடன் கேட்க வேண்டும். ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். கேட்பவர், எப்படி? மகராஜ், உன் மனதை அமைதியில்லாமல் செய்யும் அனைத்திலிருந்தும் விடுபடு. அதன் அமைதியை குலைக்கும் அனைத்தையும் உதறிவிடு. உனக்கு அமைதி தேவை என்றால் அதற்கு தகுதியானவனாக இரு. கேட்பவர், கண்டிப்பாக ஒவ்வொருவரும் அமைதிக்கு தகுதியானவர்களே. மகாராஜ், அதை குலைக்காதவர்களே அதற்கு தகுதியுடையவர்கள். கேட்பவர், எந்த விதத்தில் நான் அதை குலைக்கிறேன்? மகாராஜ், உன் ஆசைகளுக்கும் அச்சங்களுக்கும் அடிமையாக இருப்பதால். கேட்பவர், அவை நியாயமானதாக இருந்தால் கூடவா? மகாராஜ், அறியாமையினாலும் தெரியாத்தனமாகவும் தோன்றும் உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினைகள் ஒருபோதும் நியாயமானவை அல்ல. தெளிவான மனதையும் சுத்தமான இதயத்தையும் தேடு. உனக்கு தேவையானதெல்லாம் அமைதியாக விழிப்புடன் இருப்பதுதான். உன் ஸ்வரூபத்தை விசாரம் செய்து கொண்டு இதுதான் அமைதிக்கு ஒரே வழி. ஓம். தொடரும்.